என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக என்ன பண்றாங்க அதை சொல்லுங்க நீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மணியை வச்சு ஆளுங்களை வாங்குறது மட்டும்தான் அவங்களோட வேலையா இருக்கே தவிர மக்களுக்கு எதுவுமே பண்ற மாதிரியே இல்லை.
தன் தலையை வைத்து தூங்குவதற்கும் பிறருடைய கையை வைத்து தன் தலைக்கு வைத்து தூங்குவதும் வித்தியாசம் இருப்பது போல்.
ஒருத்தர் மனுஷனுக்கு வந்து ரெண்டு நிற்கணும்னா ரெண்டு கால் வேணும். அந்த மாதிரி பாஜக வந்து உடம்பு மட்டும்தான் இருக்கு இன்னைக்கு. அந்த ரெண்டு காலும் பாஜகவுக்கு கிடையாது. அந்த ரெண்டு கால் எப்போ கெட்டு போக போகுது, ரெண்டு காலில் எந்த கால் எப்போ உடைக்க போகுதுன்னு சொல்லி சொல்ல முடியாது. கண்டிப்பாக கூடிய சீக்கிரமா அந்த விஷயங்கள் நடக்கும், காலங்கள் மாறும், காங்கிரஸ் ஆளும்.
இப்போ வந்திருக்கிற பாசிச பாஜக அரசு நீடிக்குமா என்பது சந்தேகக்குறி. ஏனென்றால் இப்பொழுதே நேற்று பிரச்சனை உருவாகிவிட்டது.
ஒரு பிரதமர் தான் நானே கடவுள் என்று சொல்லிவிட்டார். அப்புறம் கடவுளுக்கு வேலையே இல்லையே.
அவங்க பண்ற ஆட்சியெல்லாம் பொய்யான ஆட்சி தானே, தெரிஞ்ச விஷயம் தானேங்க. ஊழல் ஊழல் தவிர என்ன பண்ணுவாங்க, எல்லாம் ஏமாத்தி ஏமாத்தி பண்ணது தான்.
சரி, ஒரு பிரதமர் ஆயிட்டாரு. முதல் கையெழுத்து என்ன போடுறாரு? விவசாயிகளுக்கு அந்த தொ- தொள்ளா ஒன்பதாயிரம் கோடி கொடுக்குறாப்புல. நான் என்ன சொல்றேன், இருக்கிற காசு எதுக்கு கொடுக்குற? இதே இந்தியா கூட்டணி வந்ததுன்னா விவசாய கடன் தள்ளுபடி முதல் கையெழுத்தே வந்திருக்கும். இதை மக்கள் உணரணும்.
இல்ல, அது ஐ- ஐந்தாண்டு அவங்க நிறைய பண்ண மாட்டாங்க. போய் எத்தனை நாள் நீடிக்கும்? என்னைக்காவது என்னைக்கா வெளிச்சம் காட்டும்ல. போய் வந்து எப்பவுமே சொல்லிட்டே இருந்தாக்கி போய் வந்து அது ந- ந- நிறையா நிக்காது. என்னைக்காவது அது வெளிச்சத்துக்கு வரும். மக்கள் வந்து புரிஞ்சுட்டாங்க, இது போய் ஹண்ட்ரட் பர்சன்ட் போய் சொல்றாங்க மோடி. மோடி ஆட்சியில ஒன்றும் நடக்க போறது கிடையாது. எ- எ- மோடி ஆட்சியில நாங்க இந்த பத்து வருஷமா ரொம்ப அடிமட்ட லெவல் வரைக்கும் நாங்க ரொம்ப ப- கஷ்டப்பட்டிருக்கோம். பெண்கள் வந்து நாங்க எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு டி எங்களுக்கு ரொம்ப கஷ்டம். கஷ்டம்னா எல்லா வகையிலயும் கஷ்டம். பணம் கஷ்டம். எங்களுக்கு ஒரு மரியாதை கிடையாது, சுயமரியாதை கிடையாது. எங்களுக்கு சும்மா அவங்க சொல்றாங்க ப- பேட்டி படாவோ பேட்டி பச்சாவோன்னு சொல்லிட்டு ப- படிச்ச மாதிரியும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு பேட்டியும் அவங்கள காப்பாற்ற முடியும் முடியல. எத்தனை ஆட்கள் அவங்க செ- செத்துருக்காங்க, எத்தனை ஆட்கள் ரேப் பண்ணியிருக்காங்க, அந்த ரேபிஸ்ட்டை எல்லாம் பிடிச்சிருக்காங்களா? அவங்க கட்சியில இருக்கிற ஆட்களே நிறைய ஆட்கள் ஆஹ், தப்பு செஞ்சிருக்காங்க. அந்த தப்பான ஆட்கள்லாம் பிடிச்சிருக்காங்களா? இல்லை. மக்கள் மன்னிப்பும் கேட்கல, ஒன்றும் செய்யல. அதுக்காண்டி இதுதான் அவங்களுக்கு ஒரு ஒரு சரியான ஒரு அடி. இன்னும் காணாது. இன்னும் இந்த எம்எல்ஏ எலெக்ஷனோட அவங்களுக்கு நாங்க சரியான அடி கொடுப்போம்.
இந்திய அளவில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து மத்தியிலே ஆண்டு கொண்டிருந்த பாசிச பாஜக ஆட்சிக்கு இந்திய மக்கள் அடி- கொடுத்த ஒரு மரண அடியாக இந்த பாராளுமன்ற தேர்தலை இந்தியாவில் இருக்கிற நூறு கோடி இந்திய மக்களும் பார்க்கிறார்கள். ஏனென்று இதை சொல்கிறோம் என்று சொன்னால், இந்தியாவிலே பாசிச பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்திய மக்களுடைய பொருளாதாரம் எல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. அவர்கள் தேர்தல் நேரத்திலே கொடுத்த வாக்குறுதிகளை எதையுமே செய்து கொடுக்காமல் பத்தாண்டு காலம் ஆட்சியிலே அவர் செய்த சாதனையை சொல்லி கூட வாழ்க்கை கேட்க முடியாமல் இந்தியா முழுவதும் மதக்கலவரங்களையும் இனக்கலவரங்களையும் மொழிக்கலவரங்களையும் உருவாக்கியதால் இந்திய மக்களே இந்த பிரிவினைவாதியை யாருமே இந்த எதிர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்திய அளவிலே இன்று காங்கிரஸ் பேரியக்கம் இவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை அடைந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உலக வரலாற்றிலே ஒரு அரசியல் கட்சி தலைவர் நாலாயிரம் கிலோமீட்டர் கால்நடையாக நடந்து சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அது இந்த உலக வரலாற்றிலே எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள்தான் இந்த காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய இயக்கத்தை முன்னெடுத்து செல்வதற்காகவும் இந்தியா முழுவதும் இந்திய மக்களை இந்த பாசிச பாஜக ஆட்சியால் பிரிந்து கிடக்கிற இந்திய மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இந்தியா முழுவதும் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை நாலாயிரம் கிலோமீட்டர் கால்நடையாக நடந்து சென்றார்கள். செல்கின்ற வழியெல்லாம் ஒவ்வொரு மக்களுடைய மீனவ மக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் விவசாயிகளாக இருந்தாலும் சரி, ஒரு மெக்கானிக் வேலை பார்க்குறவராக இருந்தாலும் சரி, எல்லா மக்களுடைய குடிசை வாழ் மக்களுடைய குறைகள் வரைக்கும் எல்லாம் கேட்டு அறிந்து அதன் மூலம் தயாரிக்கப்பட்டதான் இந்த பாராளுமன்ற தேர்தலுடைய தேர்தல் அறிக்கை. ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என்று சொல்லி இந்திய மக்கள் அனைவரும் வாக்களித்தார்கள். நாங்கள் சென்ற முறை இருந்த இதை விட இந்த முறை நாங்கள் அதிகமான இடங்களை கைப்பற்றி வலுவான ஒரு எதிர்க்கட்சியாக இருக்கிறோம். இப்போ வந்திருக்கிற பாஜ பாஜக அரசு நீடிக்குமா என்பது சந்தேகக்குறி. ஏனென்றால் இப்பொழுதே நேற்று பிரச்சனை உருவாகிவிட்டது. எனக்கு மந்திரி முக்கியமான பதவியெல்லாம் பா பாஜக வைத்துக் கொண்டார்கள், கூட்டணி கட்சிக்கு தரவில்லை என்று இப்பொழுதே அங்கே குழப்பம் உருவாகிவிட்டது. அதனால் இந்த bjp அரசு நீடிக்காது. மூன்று மாதத்தில் இந்த ஆட்சி கவிழும். கவிழ்ந்து வரும் மீண்டும் இந்தியா கூட்டணியிலே இளந்தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்பதை நாங்கள் சொல்கிறோம்.
என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து அவங்களோட ஆட்சி எதுவுமே செல்லாதுங்க. நாங்கள் இருக்கிற வரைக்கும் அது கண்டிப்பாக பாஜகவோட ஆட்சி நடக்கவே நடக்காது, விடவும் விட மாட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காங்கிரஸ் ப்ளஸ் நம்மளோட டிஎம்கே தான் கட்சி தான். இந்த ரெண்டு பார்ட்டி மட்டும்தான் இங்கே ரூல் பண்ணும் தமிழ்நாட்டில். நாங்கள் நிறைய பண்ணுறோங்க மக்களுக்கு. ஸோ அதனால் நம்ம தான் எப்போவுமே. என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக என்ன பண்ணுறாங்க அதை சொல்லுங்கள் நீங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் மணியை வச்சு ஆளுங்களை வாங்குறது மட்டும்தான் அவங்களோட வேலையாக இருக்கே தவிர்த்து மக்களுக்கு எதுவுமே பண்ணுற மாதிரியே இல்லை. ஸோ அதனால் அவங்க கண்டிப்பாக வரதுக்கு சான்ஸே இல்லை. பணத்தை வந்து பெரிய பெரிய ஆளுங்களுக்கு கொடுத்து வேணால் வாங்கலாம், ஆனால் ஏழை மக்களை வந்து வாங்க முடியாது. புரியுதுங்களா? ஸோ ஏழை மக்களோட இருக்கிறது எப்போவுமே ராகுல் தான்.
ஓவரால் இந்தியா, யூபி, உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நடக்காத ஒரு சம்பவம் இந்த வருஷம் நடந்திருக்கு, இந்த ஒரு பீரியட்ல நடந்திருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஒன்று ரெண்டு, மற்றவங்க ஒன்று ரெண்டு, எண்பத்தி எண்பதில் வந்து அதுதான் ஜெயிப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி மெஜாரிட்டியில் வந்து யூபியில் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து வெற்றி பெற்றிருக்கு. அது ஒன்று. அதே மாதிரி மகாராஷ்டிராலும் நல்லா வெற்றி பெற்றிருக்கு. இது எல்லாம் காரணமும் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் ராகுல் காந்தியோட இந்த நடப்பயணம், அவரோட மிங்கல், அவர் வந்து ஃபாரின்ல ட்ரினிட்டியில் டிகிரி முடித்தவர். அவருக்கு எப்படி அரசியல் பண்ணணும், யார்கிட்ட எப்படி பேசணும், எஜுகேட்டட் அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான டிகிரி வச்சிருக்கிற ஒரு தலைவர் யாருன்னா ராகுல் காந்தி தான் சொல்ல முடியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாஜக நிற்கிறதுக்கு ஒரே ஒரு ரெண்டு காரணம்.
ஒருத்தர் மனுஷனுக்கு வந்து ரெண்டு நிற்கணும்னா ரெண்டு கால் வேணும். அந்த மாதிரி பாஜக வந்து உடம்பு மட்டும்தான் இருக்கு இன்னைக்கு. அந்த ரெண்டு காலும் பாஜகவுக்கு கிடையாது. ஒரு கால் ஜேடியுவும் ஒரு கால் டிடிபி தெலுங்கு தேசம் பார்ட்டியும் ஜனதா தள் யுனைடெட் மட்டும்தான் அதுக்கு ரெண்டு காலாக இருக்கு. அந்த ரெண்டு கால் எப்போ கெட்டு போக போகுது, ரெண்டு காலில் எந்த கால் எப்போ உடைக்க போகுதுன்னு சொல்லி சொல்ல முடியாது. கண்டிப்பாக கூடிய சீக்கிரமாக அந்த விஷயங்கள் நடக்கும். காலங்கள் மாறும், காங்கிரஸ் ஆளும். ஏகப்பட்ட வந்து ரேப்லாம் நடந்துட்டு இருக்கு உலகம் இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா. இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ரேப் கால்குலேஷன் வந்து இந்தியா எங்கேயோ இருந்தது, இன்றைக்கி வந்து டாப் ரேங்கிங்கில் வந்துருச்சு அந்த விஷயத்தில். அடுத்த விஷயம் வந்து எல்லா ஒரு விஷயத்திலும் அத்தனை பேருக்கு ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு இல்லை, ஒரு ஷெல்டர் இல்லை, ஒரு வாட்டர் இல்லை, ஒரு நல்ல ஏர் இல்லை, ஒரு பொல்யூஷன் ஃப்ரீயான ஒரு நாடு இல்லை. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெரிய வருது. இருந்தாலும் என்னோட பர்சனல், என்னோட தனிப்பட்ட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலெக்ஷன்லேயோ கண்டிப்பாக ஊழல் நடந்திருக்கு. மொத்தமாக ஊழல் நடத்தலை, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஊழல் இவங்க பண்ணியிருக்காங்க. அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் ஊழல் பண்ண காரணத்தினால தான் இவங்க வந்து இன்னைக்கு வந்து இந்த இரநூத்தி நாற்பது சீட் வந்து பாஜக வெற்றி பெற்றிருக்காங்க. தவிர அந்த ஊழல் இல்லாமல் பட்டிருந்தாங்கன்னா நாற்பது சீட் கூட ஜெயிக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பே இருந்திருக்காது. இதுதான் உறுதி.
டெல்லியில வந்து தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் நடைப்பயணமும் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களின் சீரிய முயற்சியாலும் அவருடைய அனுபவத்தால் இந்த இந்தியா கூட்டணியை அவர் வழி நடத்திய விதத்தினாலும் சிறுபான்மைக்கு எதிராகவே சிறுபான்மை சிறுபான்மை அப்படி கூறியிருந்த மோடி அரசை இன்றைக்கு சிறுபான்மை அரசாகவே மாற்றிய தலைவர் ராகுல் அவர்களுக்கும் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களுக்கும் எங்கள் மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் தமிழக காங்கிரஸ் எஸ்சி எஸ்சி துறையின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இல்ல, இந்த பாஜக வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து ஐந்து ஆண்டுகளை நிறைவு சென்றோமா என்ற கேள்வி அனைத்து இந்தியர்களுக்குமே இருக்கிறது. இதை ஆட்சி அமைப்பார்களா என்ற கேள்வியே வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இருந்தது. இன்றைக்கு அதாவது நேர் எதிர் துருவங்களாக கொள்கையிலையும் சரி அவர்களுடைய நடைமுறை அரசியலும் சரி நேர் எதிர் கொள்கைக்கு எதிராக இருக்கிற சந்திரபாபு நாயுடு அவர்களும் பீகாரின் பீகாரில் நிதிஷ் அவர்களும் பாத்தீங்கன்னா பாஜகவின் கொள்கைகளுக்கு எதிரானவர்கள். அதாவது பாத்தீங்கன்னா ஆந்திரால வந்து சந்திரபாபு நாயுடு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட் கேட்டுட்டு இருக்காரு, இங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை நிதிஷ்குமார் கேட்டுட்டு இருக்காரு. இந்த ரெண்டு கொள்கைக்கு எதிரானவர் தான் மோடி. இவங்களை எப்படி வந்து இந்த இந்த கூட்டணி எப்படி சவாரி செய்யன்றது அனைவருக்கும் கேள்விக்குறியான ஒரு விஷயம் தான். கூடிய விரைவில் இதற்கு ஒரு விடை கிடைக்கும். இந்தியா வந்து மீண்டும் வந்து இந்தியா கூட்டணியும் சரி இந்திய மக்களும் சரி இந்த சனியிலிருந்து விடுபட வாய்ப்புகள் இருப்பதாகவே நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெரும்பான்மை பெற்றதாக பாஜக பாஜக சொல்வது தவறாகும். அது அதிலே நடந்த சில ஊழல்களின் காரணமாக அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டதாக பல தரப்பட்ட மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இதை இந்த ஆட்சி நீடிக்குமா என்பதே சந்தேகமாக இருக்கிறது. நித்திய கண்டம் பூரண வாசி என்று சொல்வார்கள், அந்த நிலையில் இருக்கிறது. இருந்தாலும் கூட அசைக்க முடியாத சக்தி. ஐம்பது ஆண்டுகள் நாங்களே ஆளுவோம் என்று சொன்னவர்கள், தனித்து ஆளுவோம் என்று சொன்னவர்களை தகர்த்து இன்றைய தினம் மாபெரும் வெற்றி ஈட்டி தந்த ராகுல் காந்தி அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கூட்டணிக்காக உழைத்த நண்பர்கள், மதிப்புக்குரிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய பணி சிறப்பான பணி. அவர் அதே போல ம மதிப்புக்குரிய வைகோ அவர்கள் ஆற்றிய பணியையும் நாங்கள் பாராட்டுகின்றோம். தானே எல்லாம் ஏங்க ஒரு பிரதமர் நானே கடவுள் என்று சொல்லிவிட்டார். அப்புறம் கடவுளுக்கு வேலையே இல்லையே. எனவே இந்த அட்டுழியங்கள் செய்த காரணத்தினாலே தான் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். வெற்றி பெறவில்லை, தில்லுமுள்ளுகள் செய்து வெற்றி பெற்றதாக தெரிகிறது. இன்றைய பத்திரிகை செய்திகள், மக்களிடம் இருக்கின்ற செய்திகளை எல்லாம் கவனிக்கின்ற போது நியாயமான தேர்தலாக இல்லை. இன்னும் சொல்ல போனால் தேர்தல் கமிஷன் எத்தனையோ குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக சொல்லிகளும் எந்த விதமான ஒரு துரும்பு நடவடிக்கை கூட எடுக்கவில்லை தேர்தல் கமிஷன். இதை வைத்து பார்க்கின்ற போது நிச்சயமாக அவர்கள் ஏதோ ஒரு முறைகேடு நடைபெற்றிருக்கிறது, அதன் முடிவாகத்தான் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்னும் இன்னும் சொல்ல போனால் அவருடைய வீழ்ச்சி தொடங்கி இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டமாக அவர்கள் வீழ்ச்சி பாதையை நோக்கி செல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது காங்கிரஸ். வாழ்க ராகுல் காந்தி, வாழ்க ஸ்டாலின் என்று சொல்லி.
அவங்க பண்ற ஆட்சியெல்லாம் பொய்யான ஆட்சி தானே, தெரிஞ்ச விஷயம் தானேங்க. ஊழல் ஊழல் தவிர என்ன பண்ணுவாங்க? எல்லாம் ஏமாற்றி ஏமாற்றி பண்ணது தான். இடைத்தேர்தலில் வர வாய்ப்பும் இருக்குது, சொல்ல முடியாது. என்ன காரணம்னா அவங்க அவங்க போகிற பாதை சரி கிடையாது. வந்தவங்க எல்லாம் வந்து பாதியிலே பிச்சுன்னு போனவங்க தான். துரோகிங்களை பக்கத்தில் வச்சிருந்தா எப்படி நடக்கும்? இளம் தலைவர் ராகுல் காந்தி தான் அது கரெக்டான ஆள்.
இவர்கள் செய்த குழப்பத்தினால்தான், மோசடியால் தான் நாங்கள் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் இது பெரிய வெற்றி தான். தோல்வி என்பதும் கூட வெற்றி தான். காரணம் வந்து அவர்கள் முழுமையான அளவிலே ஆட்சி அமைக்க முடியவில்லை. அவர்கள் சுதந்திரமாக ஆட்சி செய்ய முடியாது. இன்னும் சிறிது காலத்திலேயே அடித்து கொண்டு வெளியே வருவார்கள். அந்த நிலை இருக்கிறது. அவர் நிச்சயமாக ஐந்து ஆண்டுகள் நிறைவேற்ற நிறைவு செய்ய முடியாது. ஐந்து மாதமே மிகப்பெரிய கஷ்டம். ஒரு சைடு சந்திரபாபு நாயுடு கால் வலிப்பார், ஒரு சைடு நிதிஷ்குமார் வலிப்பார், இன்னும் அவர்களுடைய கூட்டணியிலே இருப்பவர்கள் நிச்சயமாக காலை வலிப்பார்கள். ஆக நிம்மதியான ஆட்சியோ மக்களுக்கு நலன் செய்யும் ஆட்சியோ செய்யவே முடியாது அவரால். மீண்டும் காங்கிரஸ் இந்த இடையிலேயே வரும். இவர்கள் நிரந்தர ஆட்சி செய்யவே முடியாது.
இன்றைக்கு காங்கிரஸ் இயக்கம் மகத்தான ஒரு வெற்றியை அடைந்திருக்கிறது. அதற்கு ஒரே காரணம், கடந்த பத்தாண்டு காலமாக இன்றைய பிரதமராக இருக்கக்கூடிய, மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கக்கூடிய மோடி அவர்கள் மக்களுக்கோ இந்த நாட்டிற்கோ எதையும் செய்யவில்லை என்பது ஒன்று. அதே நேரத்தில் மக்களோடு மக்களாக இணைந்து மக்களை சந்தித்து ஏழை எளிய மக்கள், பாட்டாளி மக்கள், விவசாய மக்கள், அத்துணை மக்களுடைய குறைகளை கேட்டு இந்தியா முழுவதும் நடைபயணத்தை மேற்கொண்டு எழுச்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு உலகத்திலே எந்த தலைவரும் செய்யாத ஒரு சாதனையை செய்து இந்தியா முழுக்கும் நடந்து அவர்களை சந்தித்து அவருடைய குறைகளை அறிந்து இந்த நாடு பொருளாதார நிலையில எந்த அளவிற்கு பின்தங்கி இருக்கிறது, இந்த பத்தாண்டு காலமாக மோடியுடைய ஆட்சியிலே எத்தனை பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, இவையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று ராகுல் காந்தி அவர்கள் மக்களோடு மக்களாக சென்று பயணித்ததனுடைய விளைவு இன்றைக்கு மோடி அவர்கள் பிரதமராக பதவி ஏற்றாலும் கூட, ஆனால் தன்னிச்சையாக அவர்களால் எதையும் செய்ய முடியாது என்று நாடும் நாட்டு மக்களையும் காப்பாற்றியிருக்கிறது காங்கிரஸ் இயக்கம். இதற்கு முழுக்க முழுக்க இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை அமைத்து அனைவரையும் அரவணைத்து மக்களை நேரடியாக சந்தித்து ராகுல் காந்தி அவர்கள் ஏற்படுத்திய இது மிகப்பெரிய புரட்சி என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் சொன்னது போல் அவர்களுடைய வெற்றி கிடைக்கவில்லை. ஆனால் இன்னைக்கு கூட்டணியை நம்பிதான் இந்த ஆட்சி ஆட்சி நகர்த்த முடியும். இன்றைக்கு வந்து நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் அம்மா narendra modi அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஆதரவு எந்த எத்தனை மாதங்கள், எத்தனை நாட்கள், எத்தனை கால வாரங்கள் நீடிக்கும் என்று தெரியாது. ஆக இந்த இருவர் ஆதரவு தெரிவித்து தெரிவித்திருக்கின்ற காரணத்தினால் மோடி அவர்கள் பத்தாண்டு காலமாக தன்னிச்சையாக மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய ஒரு சட்டங்களை திட்டங்களை தீட்டினார். எதிர்கட்சியிட கேட்காமலேயே அனைத்து பில்லும் பாஸ் ஆச்சு நாடாளுமன்றத்தில். அதுபோல் மோடி அவர்கள் இப்போது செய்ய முடியாது.
இப்போ இந்த இந்தியா கூட்டணி எதிர்கட்சியான மோடி தலைமையான அந்த கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் அவரோட ஆதரவுல தான் அது வெற்றி பெற்றிருக்கிறத தவிர தனி பெரும்பான்மை வரல. சரி, ஒரு பிரதமர் ஆயிட்டாரு. முதல் கையெழுத்து என்ன போடுறாரு? விவசாயிகளுக்கு அந்த தொ-, தொலை ஒன்பதாயிரம் கோடி கொடுக்குறாப்புல. நான் என்ன சொல்றேன், இருக்கிற காசு எதுக்கு கொடுக்குற? இதே இந்தியா கூட்டணி வந்ததுன்னா விவசாய கடன் தள்ளுபடி முதல் கையெழுத்தே வந்திருக்கும். இதை மக்கள் உணரணும், புரியுதுங்களா? இதுதான் என்னுடைய கருத்து. ஆஹ் அது சந்தேகம் தாங்க. ஏன் ஏன்னு சொன்னா அது மக்களுக்கே தெரியும். ஏன்னா அவங்க பெரும்பான்மையில இருந்து அவங்க பண்ற ஒரு ஒரு செயலும் சிந்திக்காம தன்னிச்சையா முயல முயற்சி எடுக்கக்கூடாதுங்க. எப்பயுமே வந்து ஒரு சிந்தனையோட மக்கள் நலனுக்கோசம் அவங்க எடுக்கிற முயற்சி முயற்சியாக தான் இருக்கணும். ஒரு ஆட்சி இப்போ சமீபத்தில் ஒரு ஆய்வு நடத்துனாங்க. அதில் என்ன ஆய்வு நடத்துனாங்கன்னா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி bjp ஆட்சியில் இருக்கும்போது உலக நாடுகள் ஃபுல்லாக ஆய்வு நடத்துறாங்க. அந்த ஆய்வில் எந்த நாட்டு மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்ட்டு ஆய்வு நடத்தும் போது ரிசல்ட் விட்டுட்டாங்க. அந்த நியூஸை நான் படிக்கிறேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த நியூஸில் இந்தியா எத்தனை இடத்துல இருக்குன்னு தான் நான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு எத்தனை இந்தியா எத்தனை இடத்துல இருக்குன்னு பார்த்தா நூற்றி இருபத்தி எட்டாயிரம் இடத்துல இருக்குது. நூற்றி இருபத்தெட்டாயிரம் இடத்துல எது எதுக்கு போட்டுக்கிறான்? மக்கள் சந்தோஷமா இருக்கிற லிஸ்ட்டு உலக நாடுல. அப்போ இந்த அளவுக்கு வந்து மக்கள் சந்தோஷமாவே இல்லையே. இதே காங்கிரஸ் தலைமையான ஆட்சி வந்திருந்ததுன்னா, இந்தியா கூட்டணி வந்ததுன்னா மக்கள்கிட்ட காசு வருங்க, நிம்மதி வரும், சந்தோஷம் வரும். அது அதே போல் பாகிஸ்தானை கணக்கு எடுத்தா இவன் அவனை குறை சொல்கிறான், அவன் நூறாவது இடத்துல இருக்கிறான் லிஸ்ட்டில். அப்போ சந்தோஷம் தானே முக்கியம் ஒரு ஆட்சியில். ஒரு அரசன் வந்து ஆள்றாருன்னா அந்த நாட்டு மக்கள் சந்தோஷமா இருக்கணும். இந்த மோடி தலைமையிலான ஆட்சி சந்தோஷமாவே இல்லை. அதனால இப்போ கூட பாருங்க, விவசாய கடன்ல கடனை தள்ளுபடி செய்யலாம், வராத காசு. இவர் என்ன பண்றாரு, அவங்க அந்த கடனை கட்டுறதுக்கு ஆறாயிரம் ரூபா மாதம் வருடம் ஏதோ கொடுக்குற மாதிரி சொல்றாரு. எதுக்கு கொடுக்குற? ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பன்னெண்டாயிரம் ரூபா வாங்கவா? கடனை கட்ட முடியலன்ட்டு விவசாயம் இல்லை, மழை இல்லை, தண்ணி இல்லை, இது பண்ணல, அதெல்லாம் அதுக்கு என்ன பண்ணணும்? அது விவசாய கடனை தள்ளுபடி பண்ணிடலாம்ல. இருக்கிற காசை வச்சுக்கின்னு கஜானால வச்சுக்கின்னு விவசாய கடனை தள்ளுபடி பண்ணியிருக்கலாம். அதை பண்ணலை. ஏன் பண்ணலைன்னா இதுதான், அவங்க வருமானத்தை தான் அரசுக்கு எப்படி ஈட்டணுமே நினைக்கிறாங்க தவிர மக்களை எப்படி சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கல. இப்போ இந்த பத்தாண்டு காலத்துல ஏதாவது ஒரு அணை கட்டினாங்களாங்க? ஒரு அணை கட்டினாங்களா? ஒரு தண்ணியை வந்து எப்படி கொண்டு வந்தாங்களா? எதுவுமே இல்லை. என்ன பண்ணாங்க மக்களுக்குன்னு ஒரு திட்டம் சொல்லுங்க யூஸ்ஃபுல்லா. இப்போ இந்தியா கூட்டணி வந்து இந்த ஏழை எளிய தாய்மார்களுக்கு ஒரு லட்சம் கொடுக்குறேன்னாங்க, ஒரு லட்சம் கொடுக்குறேன்னாங்க. அது கொடுத்துருந்தா ஒரு குடும்பத்தோட வறுமையில இருக்கிறவங்க மீண்டு வந்திருப்பாங்களா? அவங்க பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது எவ்வளோ விஷயம். காங்கிரஸோட திட்டம் வந்து இந்தியா கூட்டணியோட திட்டம் அவ்வளோ அருமையான திட்டம். சிலிண்டர் விலையிலேருந்து கேஸ் விலையிலேருந்து எல்லாமே கம்மியாக இருக்கும். இதுதான் என்னுடைய கருத்து.
தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய வெற்றியை கண்டிருக்கிறது. பத்துக்கு பத்து என்ற இடத்தை பூர்த்தி செய்து இருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் ராகுல் காந்தியினுடைய நடைப்பயணம், அயராத உழைப்பு, இருபத்தி நாலு மணி நேரம் இந்திய மக்களுக்காக உழைத்த உழைப்பு, கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் அவருடைய நடைப்பயணம் மிகப்பெரிய வெற்றியை கண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி போன கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மிகப்பெரிய இரட்டிப்பான வெற்றியை பெற்றிருக்கிறது. தன் தலையை வைத்து தூங்குவதற்கும் பிறருடைய கையை வைத்து தன் தலைக்கு வைத்து தூங்குவதும் வித்தியாசம் இருப்பது போல் கூடிய விரைவில் இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று தலைவர் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு அகில இந்திய அளவில் இன்றைக்கு காங்கிரஸ் மிகப்பெரிய வெற்றியை கண்டிருக்கின்றது. குறிப்பாக அகில இந்திய அளவில் இன்றைக்கு காங்கிரஸானது ஆட்சி அமைக்கவில்லை என்றாலும் காங்கிரஸை தக்க வைத்து இன்றைக்கு இழந்த செல்வாக்கை மீண்டும் நிலைநிறுத்தி காங்கிரஸ் தொண்டர்களுக்கு புத்துணர்ச்சி தந்தவர் எங்கள் இளந்தலைவர் ராகுல் காந்தி என்பதை கூறிக்கொள்வதற்கு பெருமைப்படுகின்றேன். அதே போல தமிழகத்தை பொறுத்தவரையிலும் நாற்பதும் நமதே என்று முழக்கமிட்டு கூட்டணி அமைத்து இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியானது மிகப்பெரிய நிலைமைக்கு வந்திருக்கின்ற சொன்னால் அதற்கு காரணம் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தியும் இங்கே இருக்கின்ற இளம் சூரியன் மு க ஸ்டாலின் அவர்கள்தான் காரணம் என்பதை நினைத்து காங்கிரஸ் தொண்டர்களாகிய நாங்கள் எல்லாம் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையும் பாரதிய ஜனதா என்பது இங்கே கால் ஊன்ற முடியாது என்பதை அன்றையிலிருந்து இன்றைய வரையும் தெல்ல தெளிவாக காங்கிரசும் திமுக கூட்டணியும் கூறிக்கொண்டிருக்கின்றது. அதை நாங்கள் இன்றைய தினம் நிரூபித்திருக்கின்றோம். நானூறு என்று சொல்றவர்கள் இன்றைக்கு ஆட்சி அமைக்க முடியவில்லை. மூன்றாவது முறையாக கூட்டணி கட்சிகளை அழைத்துதான் இன்றைய தினம் பேரம் பேசி அவருடைய காலை வணங்கியிருக்கின்றார். மிகப்பெரிய தான் கடவுளுக்கு அவதாரம், ஆண்டவனே என்னை அனுப்பியிருக்கின்றார் என்று தேர்தல் நேரத்தில் பிரச்சாரம் செய்தவர்கள் இன்றைய தினம் எதிர்கட்சிகளின் காலில் விழுந்து, ஒரு கடவுளே மனிதன் காலில் விழுந்து இன்றைக்கு ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். ஆனால் அவர்கள் மூன்று மாதம் அல்ல, ஆறு மாதத்துக்கு பின்னால் இந்த ஆட்சி நிச்சயமாக கவிழும். அப்பொழுது எங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் யாருடைய அதிகாரத்தையும் பெற முடியாமல் ஜனநாயகத்தின் அடிப்படையில் தானாகவே கவிழ்கின்ற இந்த ஆட்சியை மீண்டும் நிலைநிறுத்தி ஒரு ஜனநாயக ஆட்சியை எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவிலே காட்டுவார் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி தமிழகத்தில் இன்றைக்கல்ல என்றைக்காவது நிச்சயம் வரும் என்பதை அறுபது வயது தாண்டி இருக்கின்ற நான் கூறுகிறேன் என்று சொன்னால் அந்த நம்பிக்கை இன்றைக்கும் என் மனதிலே இருக்கின்றது. காமராஜர் ஆட்சி தமிழகத்திலே வரும் என்பதை உறுதியோடு நான் கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.